ஹோலி ஒரு இந்திய மரபு திருவிழா ஆகும். இது பொதுவாக வசந்த காலத்திற்கும் நல்லதை பொல்லாததை வெற்றி கொள்வதற்கும் ஒரு கொண்டாட்டமாக பார்க்கப்படுகிறது. ஹோலி பண்டிகையின் முக்கிய காரணங்கள். பிரஹலாதன் மற்றும் ஹோலிகா கதை. இந்து புராணக் கதையில் பக்த பிரஹலாதனை அவன் தந்தையான ஹிரண்யகசிபு கொல்ல முயல்கிறான். அவன் தாய்வழி அக்கா ஹோலிகா தீயில் கரியாமல் பாதுகாக்கும் வரத்தைப் பெற்றிருந்தாள். ஆனால் பிரஹலாதன் இறை பக்தனால் காப்பாற்றப்பட்டு ஹோலிகா தீயில் எரிந்து அழிந்தாள். இதை நல்லதை பொல்லாதது வெல்வது என்று கருதி ஹோலி கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ணனும் ராதையும். பகவான் கிருஷ்ணன் தன் நட்பு வட்டத்துடன் நிறமுற்று விளையாடியதை அடிப்படையாகக் கொண்டு ஹோலி வண்ண திருவிழாவாக மாறியது. மக்கள் ஒருவருக்கு ஒருவர் வண்ணங்களை பூசிக்கொள்வது கிருஷ்ணரின் பாசத்தையும் மகிழ்ச்சியையும் குறிக்கிறது. வசந்த பண்டிகை. இது வசந்த காலம் வருகையை குறிக்கும் மகிழ்ச்சிப் பண்டிகையாகவும் கொண்டாடப்படுகிறது. இது புது தொடக்கத்திற்கும் இயற்கை எழுச்சிக்குமான மகிழ்ச்சியாகவும் பார்க்கப்படுகிறது. ஹோலி கொண்டாடும் விதம். முதல் நாளில் ஹோலிகா தஹன், தீயை ஏற்றி வழிபாடு நடைபெறும். இரண்டாவது நாளில் மக்கள் ஒருவருக்கொருவர் நிறங்களை தூவி விளையாடுவார்கள். இசை, நடனம், இனிப்பு பரிமாற்றம், மகிழ்ச்சி மற்றும் உறவை கொண்டாடும் பண்டிகையாக இது அமைகிறது. முக்கியம். ஹோலி இந்தியாவின் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. அதே சமயம் இந்தியா மட்டுமல்லாமல் நேபாளம், மொரிசியஸ், ஃபிஜி, அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகளிலும் இந்தியர்களால் கொண்டாடப்படுகிறது.